அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க முருகப்பெருமான் கட்டாயம் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்காரு. உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருப்பதன் மூலம் உங்களுடைய மனம் மகிழும் சம்பவங்கள் உண்டாகலாம். செவ்வாய் சஞ்சரித்தால் மன நிம்மதியும் மனோதிடமும் உங்களுக்கு உண்டாகும். தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. திடீர் செலவுகள் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். போட்டிகள் உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவான சிந்தித்து எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. சூரியன் சஞ்சரிப்பதால் புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்வையிடுகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுக்கு திறமை வெளிப்பட்டு பண வரத்து கூடக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலால் உங்களுக்கு மிகப்பெரிய சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலுமே நீங்கள் கவனமாக இருந்து செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உடல் சோர்வுகள் உண்டாகலாம். வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துவதும் நல்லது. அரசியல் துறையில் முன்னேற்றம் காணப்படக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். உங்களுடைய செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமான செயல்படும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் நிதானத்தை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டும். மனம் தளராது செயல்பட்டால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசியில் 4, 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. வெளியிடத்தில் உங்களுடைய செல்வாக்குகள் கொடிகட்டி பறக்கலாம். ஆனால் வீட்டுக்குள் நீங்கள் பூச்சி போலதான். உங்களுடைய பேச்சுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் ஏற்றமான பலன்களை நீங்கள் காண்பிப்பீங்க. வருமானம் பெருகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய கடன்களை நீங்கள் அடைக்கலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் இறங்குவீங்க. செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. புதன் 4, 5ஆம் வீட்டில் இருக்காரு. லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. குடும்பத்தில் குழப்பம் விலகும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருப்பதால் கலைத்துறையில் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். திருமண நிகழ்ச்சிகளுக்கான செலவு செய்ய கட்டாயம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. சனி 5ஆம் வீட்டில் இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்வீங்க. புது வீடு கட்டுவதற்கான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ கோவிலுக்கு செல்வீங்க. கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. பெரியோர்கள் நல்லாசையால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வருமானம் உங்களுக்கு திருப்தி தருவதாக இருந்தாலுமே தேவையற்ற செலவுகளுக்கு நீங்கள் கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்குகளில் இருந்து வந்த முற்போக்கான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உயர் பதவி தேடி வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நட்சத்திரங்களின் அடிப்படையில் துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தூரதேச பயணங்களை ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண விஷயமான எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல்கள் வரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளால் வருமானம் அதிகரிக்கும். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய கொள்முதல் மூலமாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் அதிகமான வருமான பெருக்கம் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கலாம். அதிகாரிகளின் பணி பளு உங்களுக்கு கூடக்கூடியதாக இருக்குது. பெரிய மனிதர்களின் நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சிலர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு குழப்பம் நிலவும். எதிர்பார்த்த தனவரவுகள் குறையக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு வீட்டில் இருப்பதால் மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாய்க்கால் வருமானம் பெருகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் உங்களுக்கு அடித்தள மக்களுக்கு அனுகூலம் உண்டு. புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கல்வியில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். சிலருக்கு தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு வாகனங்களால் தொல்லைகள் ஏற்படலாம். நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. விசாகம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்கள் தள்ளி போகலாம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான கருத்துக்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உறவினர்களின் ஆசையோடு நடக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் திடீரென செலவுகள் ஏற்படலாம். வியாபார சம்பந்தமான முயற்சிகள் மற்றும் பயணங்களை ஒத்தி வைப்பது நல்லது. அரசு பணியாளர்களுக்கு வேலைப்படு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்த்த பணி இடமாற்றம் தாமதப்படலாம். அது மட்டும் இல்லாமல் மகான்களின் தரிசனத்தால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து சரியான ஒரு நேரத்தில் உணவு உண்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.